நம்ம இன்னைக்கு வணக்கம். இது இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம மூன்று வத்தலை போட்டு வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல், மாங்காய் வத்தல் மூணுத்தையும் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். இதில் எண்ணெயை விட்டு நல்லெண்ணெயை விட்டுண்டு கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகா வத்தல் எல்லாத்தையும் தாளிச்சுக்கிட்டோம். மூணு வத்தலையும் போட்டு தாளித்தோம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சாம்பார் பொடியை போட்டு எண்ணெயிலேயே வறுத்துண்டு இப்போ இதில் புளி தேவையான அளவு புளி தண்ணியை ஊற்றியிருக்கோம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு இருக்கோம். இது நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இது கொதித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம இன்றைக்கி புளி விட்ட கீரை எப்படி பண்ணினோம் அப்படின்னாக்கா, கீரையை நல்லா அலசி மண் போக அலசி ஒரு இருபது நிமிஷம் உப்பு மஞ்சள் தூளை போட்டு ஊற வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி அலசிட்டு அதில் ரெண்டு தக்காளி, ஒரு முக்கால் அழகு பயத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு புளியை கரைச்சி அதில் ஊற்றி நல்லா வந்து நல்லா குழவா வேக வச்சு மசிச்சுன்ட்டு இதில் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், ஜீரகம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டோம். இதுக்கு வந்து இப்போ புளி விட்ட கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து வத்த குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் புளி வாசம் போக கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்தமாரி அரிசி மாவில் இந்தமாரி அதை வந்து கரைச்சி விடணும். இப்போ இந்த அரிசி மாவை கரைச்சி இந்த வத்த குழம்புல நம்ம விடுறோம். இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றணும். இப்போ நம்ம காரக்குழம்பு மூன்று வத்தல் போட்ட காரக்குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, நல்லா கொதிக்கிறது. இப்போ இதை நம்ம வந்து சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறோம். இப்போ மூன்று வத்தல் போட்ட காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்க.